நேரத்தில் ரெயினில் வந்து எங்கள் பாஸ்போர்ட் வந்து எல்லாம் தொலைஞ்சு போயிருச்சு. அப்போவே எப்படிடா போகிறேன்னு சொல்லி ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க. அப்போவே எண்பத்தி ஏழுலையே அவங்களுக்கு போகிற வர வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்து.
ஓ வணக்கம். நான் வந்து டிஎம்டிகே டிஎம்டிகேல பகுதி செயலாளராக இருக்கிறேன். என் பேர் மும்தாஜ். எங்கள் இப்போ ஒரு வருஷம் கேப்டன் பிறந்த நாளுக்கு என் பொண்ணை இட்டுன்னு வந்தேன். அவங்க வந்து இங்கே கூட்டம் அலை மோதிச்சு ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு அண்ணன் கூட. அவங்க எப்படியோ அந்த கூட்டத்தில் போயிட்டு உள்ளே போய் அண்ணன் கூட ஃபோட்டோ பிடிக்கணும்னு சொல்லிட்டு நானும் என் பொண்ணு எல்லாம் போயிட்டோம். எப்படியும் போயிட்டு உள்ளே என் பொண்ணு மழை காய்ச்சி விழுந்துட்டாங்க. அவங்களால முடியல அந்த கூட்டத்தில் போனதுனால. அவங்க என்ன செஞ்சார், கேப்டன் ஃபோட்டோ பிடிச்சின்னு தான் இருக்கிறாரு எல்லோரும் கூட நின்று உக்காந்து. ஆனால் நான் எங்கள் பொண்ணு விழுந்தது எல்லாம் அவர் கவனிச்சிக்கின்னு தான் இருந்திருக்கிறாரு. ம் எங்கள் உடனே எங்கள் அண்ணன் என்ன பார்க்குற டாக்டர் வந்து எங்கள் பொண்ணுக்கு இது பண்ணி பார்த்துட்டு ஒருத்தர் டீ காப்பி போட்டு இது பண்ணுறாங்க, ஒருத்தர் விசிறிக்கிற விசிறி விசிறி இது பண்ணுறாங்க. எவ்வளோ எங்கள் இங்கே எங்கள் பொண்ணுக்கு எவ்வளோ இங்கே மூணு பேரும் ஹெல்ப் பண்ணி அருமையாக நாங்கள் என்ன செஞ்சோம், கொஞ்சம் நல்லாயிடுச்சு. டாக்டர் வந்து பார்த்து கொஞ்சம் த எல்லாம் காப்பி கீப்பி வாங்கி கொடுத்து நல்லா ஆகிட்டு நான் இட்டுன்னு போயிட்டோம். அப்புறம் டாக்டர் நம்ம கேப்டன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, அப் பார்த்துட்டே இருந்துட்டு நாங்கள் சரி போய் ஃபோட்டோ பிடிச்சி அப்போ கூட நாங்கள் விடல, கேப்டன் கூட நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு நாங்கள் இப்போ வீட்டுக்கு போயிட்டோம் பொண்ணு இட்டுக்குன்னு. அது கவனிச்சிக்கிட்டே இருந்தவர் அங்கே எங்கள் ஆளுங்களை கூப்பிட்டு, எங்கள் வட்டத்தில் இருக்கிற ஆளை கூப்பிட்டு, இப்போ ஒரு பொண்ணு மழை காய்ச்சி விழுந்ததே, அவங்களையும் அவங்க அம்மாவையும் கூப்பிட்டுன்னு வாங்க, நான் பார்க்கணும் பேசணும் அவங்கள சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார் கூப்பிட்டு. அவங்க வந்து எல்லாம் வந்து பார்த்துட்டு நாங்கள் போயிடவே போய் சொல்லியிருக்கிறாங்க, கிளம்பிட்டாங்க அவங்க சொல்லிட்டு. அந்த ஃபோ அவ்வளோ கூட்டத்துலேயும் மக்கள் என்ன எப்படி இருக்கிறாங்க, என்ன எப் எந்த மாதிரி அவர் கவனிச்சிருக்கிறாரு பாருங்க. ஒரு பொண்ணு தானே விழுந்தது சொல்லிட்டு விடாத, யாரோ விழுந்தாங்க, யாரோ எப்படி போகிறாங்க, எழுந்து எழுந்து போகிறாங்கன்னு சொல்லிட்டு விடாத எங்கள் கேப்டனு. ஆனால் அதுவும் கவனித்து எங்களை கூப்பிட்டு பேசணும் சொல்லிட்டு நினச்சி எங்களை கூப் கூப்பிட சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் இன்னைக்கு இல்லை இல்லையேன்ட்டு ஒரு கஷ்டத்தில் நாங்கள் பேசிக்கின்னு இருக்கிறோம். எவ்வளோ மனசு வருத்தத்தோடு தான் நாங்கள் நின்று பேசுகிறோம். நாங்கள் வீட்டில் கூட நான் காலையில் கூட டிஃபன் சாப்பாடு சாப்பிட்றதில்ல. அவர் ஃபோட்டோ அவர் படம் போட்டாலுமே அன்றைக்கி எல்லாம் என் மனசு கஷ்டமாக இருக்கும். நான் ரொம்ப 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 ரசிகை, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். எப்போத்துலேருந்து அவர் நடித்து படத்தில் நடிச்சுல நடிச்சிக்கின்னு இருந்ததுலேருந்து நான் அவர் ரசிகையாக இருந்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே பிடிக்கும். ஒரு கே கேப்டன் என்ன ஒரு மக்களுக்கு எப்படி பார்க்கணுமோ, அவர் மட்டும் முதலமைச்சர் ஆயிருந்தா எவ்வளவோ பேர் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்துருப்பாங்க, கஷ்டப்ப பட படுறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு த வாங்கி தந்திருப்பார், எவ்வளோ நல்லா செஞ்சிருப்பார் எங்கள் கேப்டனு. எல்லாம் அவர் முதலமைச்சராக ஆக்கலை, ஒன்றுமே இது பண்ணாத யார் யாருக்கும் போய் ஃபோ ஓட்டு போட்டுட்டு இப்போமா இப்போ வந்து இங்கே சாமி கும்பிட்டுங்கன்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஊர் ஜனம் இது மக்களுங்க. இப்போ இப்போ வரவங்க இங்கே அப்போவே அவருக்கு முதலமைச்சராக ஆக்கியிருந்தா அவர் சந்தோஷமாக இருந்திருப்பார், நல்லா ஆகிட்டு இருப்பார் எங்கள் கேப்டனு. பரவாயில்ல, என் மக்களும் எனக்கு முதலமைச்சராக ஆக்கி ஆக்கியிருக்கிறாங்களே சொல்லிட்டு அவருக்கு மனசுக்கு சந்தோஷத்தில் நல்லா இருப்பார். இப்போ இல்லாதனால பாருங்கள், மனுஷன் எல்லாருக்கும் மனசு வருத்தத்தோடு தானே வராங்க. அது அப்போ பண்ணியிருக்கலாம்ல, ஒரு முதலமைச்சராக ஆக்கியிருக்கலாம்ல அவரை. சொல்லுங்கள், எவ் எவ்வளோ நாங்களாம் ஓட்டு கேட்க போக போதெல்லாம் சந்து பந்து எல்லாம் போய் சொல்லுவோம், முரசுக்கு போடுங்க முரசுக்கு போடுங்க சொல்லிட்டு. அப் எல்லாம் சரி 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 சொல்லிவிட்டு யார் யாருக்கோ போட்டுட்டு இன்றைக்கி பாருங்கள் நம்ம எல்லாம் இது பண்ணிக்கின்னு இருக்கிறாங்க. ஐயோ இப்போ இவருக்கு போடலையே இவருக்கு போடலையே சொல்லிட்டு இப்போ மனசு கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்?
அவர் இருக்கும்போது ஃபீல் பண்ணாதவங்க இப்போ
ஆ ஃபீல் பண்ணாதவங்க இப்போ வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இது தேவை. அது அவர் மட்டும் முதலமைச்சர் ஆக்கியிருந்தா வீடு தேடி ரேஷன் வந்திருக்கும். ஆ ஒரு வீடு இல்லாத வீடு கொடுத்துருப்பாரு, வேலை இல்லாத வேலை கொடுத்துருப்பாரு, இந்த ஏரியெல்லாம் தூர்வாரி இருப்பாங்க, எவ்வளோ நல்லா தான் செஞ்சுருப்பார் எங்கள் அண்ணன். இந்த மழை காலத்தில் வெள்ளத்துலலாம் போயிட்டு எவ்வளவோ நல்லா செஞ்சுருக்கிறாரு. அரிசிங்க கொடுத்துருக்குறாரு, மளிகை சாமான் கொடுத்துருக்குறாரு, எவ்வளவோ கொடுத்துருக்குறாரு. கொரோனா டைமில் மூட்டை மூட்டையாக கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. எங்கள் அண்ணன் இங்கேருந்து வேன் வேனாக போவோம், ஆ வெளி வெளியூருக்கெல்லாம் போய் இது பண்ணுவாங்க. அப்போது அப்போல்லாம் இது பண்ணி உதவி செஞ்சவர் முதலமைச்சர் ஆகியிருந்தால் எவ்வளோ நல்லா நல்லா செஞ்சுருப்பார் சொல்லுங்கள். அவர் இல்லை, எங்கள் அண்ணி எங்கள் அண்ணி பசங்க நல்லா நூறு வருஷம் நல்லபடியாக இருக்கணும், அவங்க ஆயுளோடு இருக்கணும், அந்த பசங்க நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் எங்கள் ஆண்டவரை வேண்டிக்கின்னு நான் இது பண்ணி.
ஆனால் கடவுளுக்கு பொதுவாக தான் நான் நினச்சி இருக்கிறோம். சின்னலேருந்து எங்கள் அம்மா மாட்ட சும்மா விளையாட்டுக்கு கூடி சொல்லக்கூடாது, அவ்வளோ கோவம் வரும். தெய்வத்துக்கு சமமாக தான் நினச்சி நான் வந்திருக்கிறேன் அவ்வளோ கஷ்டத்தில். நான் விருதுநகர் மாவட்டம் சிறுவில்லிபுத்தூர் அகதிகள் முகாம் மொட்டமலை கேம்ப்லேருந்து வந்திருக்கேன்.
ஆனா நீங்க அப்பவே உங்களுக்கு வந்து உங்க குடும்பத்துக்கு கேப்டன் அவர்கள் உதவி செஞ்சிருக்காங்க.
உதவி எங்கள் அம்மம்மாக்கள் நாங்கள் எண்பத்தி ஏழில் வந்த நேரம் எனக்கு ஏழு வயசு. எங்கள் அம்மாக்களுக்கு எங்கள் அம்மாக்களை பார்க்கறதுக்காண்டி எங்கள் அம்மம்மா வந்தாங்க. வந்த இடத்துல ரெயினில் வந்த நேரம் எங்கள் பாஸ்போர்ட் வந்து எல்லாம் தொலைஞ்சு போயிடுச்சு. அப்போவே எப்படிடா போகிறேன்னு சொல்லி ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க. அப்போவே எண்பத்தி ஏழுலையே அவங்களுக்கு போகிற வர வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்து இத்தனை இடங்களும் சுற்றி க பார்க்குற அளவுக்கு எல்லா வசதியும் அப்போவே செஞ்சு கொடுத்தவங்க. அப்போ தான் நான் ரெண்டு மூணு தடவை தற்கொலை முயற்சி பண்ணினேன். நீ அங்கே போய் கேளு செய்வாங்க அப்படின்னு சொல்லி தான் என்னை அனுப்பினாங்க. எல்லாம் தீக்காயம்தான் எனக்கு உள்ள அப்படியே வந்திருக்கிறேன். ஆனால் கடவுளுக்கு பொதுவாக தான் நான் நினச்சி இருக்கிறோம். சின்னலேருந்து எங்கள் அம்மா மாட்ட சும்மா விளையாட்டுக்கு கூடி சொல்லக்கூடாது, அவ்வளோ கோவம் வரும். தெய்வத்துக்கு சமமாக தான் நினச்சி நான் வந்திருக்கிறேன் அவ்வளோ கஷ்டத்தில்.
இப்போ நீங்க எங்கேருந்து வந்தீங்க? அந்நியரை பார்த்துட்டீங்க.
அன்னி ஃபோட்டோ தான் எடுத்திருக்கேன். மனுவாக எழுதி தர சொல்லியிருக்காங்க, எழுதி நாளைக்கு கொடுத்துரு.
சரி.
சரி.